வெற்றித்தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இந்த காணொளியில் கம்பராமாயணம் பற்றிய தகவல்களை காண்போம் வாருங்கள். கம்பராமாயணம் பற்றிய செய்திகள். ராமனது வரலாற்றை கூறும் நூல் ராமாயணம் எனப்பட்டது. வால்மீகி முனிவர் வடமொழியில் எழுதிய ராமாயணத்தை தழுவி கம்பர் தமிழில் இயற்றினார். கம்பர் இயற்றிய ராமாயணம் கம்பராமாயணம் எனப்பட்டது. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு ராம அவதாரம் என பெயரிட்டார். இந்நூல் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என ஆறு காண்டங்களை உடையது. காண்டம் என்பது பெரும் பிரிவையும் படலம் என்பது சிறு பிரிவையும் குறிக்கின்றது. இதில் நூற்றி பதினெட்டு படலங்கள் உள்ளன. தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சி கம்பர் படைப்பினால் உச்சநிலை அடைந்தது என்று கூறலாம். இந்த நூலின் சிறப்பு கருதியும் திருக்குறளின் பெருமை கருதியும் இவ்விரு நூல்களையும் தமிழுக்கு கதி என்பார் திருமண செல்வ கேசவராய முதலியார். இதில் ஏழாவது காண்டம் உத்தரகாண்டம் ஒட்டக்கூத்தர் எழுதியது. கம்பராமாயணம் பெருங்காப்பியத்திற்குரிய இல இலக்கணங்களை முழுமையாக பெற்றது. சொற்சுவையும் பொருட்சுவையும் தமிழ் பண்பாடும் மிளிர்ந்துள்ளது. கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தார். இவ்வூர் நாகை மாவட்டத்தில் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ளது. கம்பரின் தந்தையார் ஆதித்தன். கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்தார். இவரை திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளர் ஆதரித்தார். கம்பரது காலம் கி பி பன்னிரண்டாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு என்றும் கூறுவர். இவர் செய்நன்றி மறவாத இயல்பினர். தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளரை ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை புகழ்ந்து பாடுகிறார். கம்பர் சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஏறு எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். ஏறு எழுபது, திருக்கை வழக்கம் இவை இரண்டும் உழவு பற்றியது. ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி இவர்கள் இவரது சமகாலத்து புலவர்கள். வால்மீகி இராமாயணத்தில் உள்ள பலவற்றை கம்பர் தம் காவியத்தில் அவ்வாறே தந்துள்ளார். சிலவற்றை விரித்துள்ளார். வால்மீகி சொல்லாதவற்றையும் தாமே படைத்துக் காட்டியுள்ளார். வால்மீகியின் உத்தரகாண்டத்தை கம்பர் தம் காவியத்தில் படைக்கவில்லை. தமிழ்ப் பண்பிற்கு இசையுமாறு மங்கல விழா முடித்தலையே சிறப்பு என்று கருதி உத்தரகாண்டத்தை விட்டுவிட்டார் என்று எண்ணத் தோன்றுகின்றது. வாலியின் மகன் அங்கதனைப் பற்றி வால்மீகி சொல்லாத முறையில் சொல்லியுள்ளார். அங்கதன் அடைக்கலம் கம்பரின் புதிய படைப்பு. கம்பரின் மாயாசனகப் படலம் வால்மீகி நூலில் இல்லாதது. வாலி இறந்த பிறகு அவனுடைய மனைவி தாரையை சுக்கிரீவன் தன் மனைவியாக்கிக் கொண்டான் என்பது வால்மீகி இராமாயணத்தில் உள்ள கதை. ஆனால் கம்பர் தம் நூலில் கணவரை இழந்த பெண் தாரை மங்கல அணி துறந்து துயரமே வடிவாக விதவை வாழ்வு நடத்துவதாகக் காட்டியுள்ளார். வால்மீகி இராமாயணத்தில் இரணியன் பற்றிய விளக்கம் இல்லை. கம்பர் அதை தனிப்படலமாக எழுதியுள்ளார். சீதையும் இராமனும் திருமணத்திற்கு முன் கண்டு காதல் கொண்டதாக வால்மீகி கூறவில்லை. கம்பர் அவர்களின் திருமணத்தை காதல் மணமாக அமைத்துக் காட்டியுள்ளார். மிதிலை நகரத் தெரு வழியே இராமன் நடந்து சென்ற பொழுது கன்னி மாடத்தில் நின்றிருந்த சீதை அவனைக் கண்டாள் என்றும் இராமனும் அவளைக் கண்டான் என்று கூறி அவர்களுக்குள் காதல் வளர்ந்து வந்ததாக விளக்கியுள்ளார். இராவணன் சீதையை கைகளால் பற்றி தூக்கிச் சென்றதாக வால்மீகி கூறியுள்ளார். சீதையின் உயர்வுக்கு ஓர் இழக்கு போல அது தோன்றியது.
அதனால் கம்பர் பஞ்சபர்ணசாலையில் இருந்து சீதையைக் குடிசையோடு பெயர்த்து எடுத்துச் சென்று இலங்கையின் அசோகவனத்தில் சிறை வைத்தான் என்றும் அவளைத் தொடவில்லை என்றும் கம்பர் கூறியுள்ளார். கோசல நாட்டையும் வடநாட்டு மன்னர் பரம்பரையையும் பாராட்டும் நூலாயினும் சோழநாடு மற்றும் தமிழ் மன்னர்களின் ஈடும் எடுப்புமற்ற பெருமித நிலையின் சாயலையே நாம் கம்பனின் இராமகாதையில் காண்கின்றோம். கம்பர் தம்முடைய நூலுக்கு இராம அவதாரம் என்றோ இராமகாதை என்றோ பெயர் சூட்டியிருக்க வேண்டும் என்பதைச் சிறப்புப் பாயிரம் உணர்த்துகிறது. காசில் கொற்றத்து இராமன் கதை எனவும் இராமாவதாரப் பேர்த்தொகை நிரம்பிய தோமரு மாகதை எனவும் வரும் பாயிர அடியால் இதை நாம் உணரலாம். கல்வியில் பெரியர் கம்பர், கம்பன் வீட்டுக் கற்றுத் தறியும் கவி பாடும் கவிச் சக்கரவர்த்தி கம்பர் போன்ற தொடர்கள் அவர் பெருமையைப் பறைசாற்றுவன. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பாரதியார் பாராட்டுவதையும் நோக்குக. பல்கலை நலமும் பொதுளிய கருவூலமாக இராமகாதை திகழ்கிறது. மானுடம் பாடும் காப்பியம் என அது சிறப்பிக்கப்படுவதற்குக் காரணம் மாந்தர்கள் அனைவரும் நயந்தக்க நாகரிகம் உடையவர்களாகப் படைக்கப்பட்டிருத்ததனாலேயாகும். கம்பர் தாம் பாடிய இராமாயணத்திற்கு இராமாவதாரம் என்றே பெயர் சூட்டுகிறார். பால காண்டம் முதல் யுத்த காண்டம் வரையிலுள்ள ஆறு காண்டங்களையும் நூற்று பதினெட்டு படலங்களாகப் பகுத்து பத்தாயிரத்து ஐந்நூற்று எண்பத்தொன்பது விருத்தப்பாக்களால் பாடியுள்ளார். கம்பராமாயணம் சிறந்த தொடர்களைத் தன்னகத்தே கொண்டு விளங்குகிறது. இராமன் தனக்குப் பதவி கிடைக்கிறது என நயக்கவும் இல்லை, கிடைக்காதபோது வெறுக்கவும் இல்லை. இரண்டு நிலையிலும் அவன் முகம் செந்தாமரை போல் மலர்ந்தே மலர்ந்தே விளங்கியது என்று கம்பர் கூறுகிறார் இப்பாடலில். இப்பொழுது எம்மனோரால் இயம்புவதற் கெளிதோ யாரும் செப்பு செப்பருங் குணத்தின் இராமன் திருமுகச் செவ்வி நோக்கின் ஒப்பதே முன்பு பின்பு அவ் வாசகம் உணரக் கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையின செந்தாமரையினை வென்றதம்மா என்று பாடுகிறார். சீதை அயலவன் நாட்டில் காவலில் இருந்தபோதும் கற்பும் பொறுப்பும் விளங்குமாறு பொறுமையுடன் இராமன் வரவு நோக்கிக் காத்திருந்தாள். இதைக் கண்டு வந்த ராமன் ராமனிடம் இதைக் கண்டு வந்த அனுமன் இராமனிடம் தன் சொல்லாற்றல் தோன்ற சீதையைப் புகழ்ந்துரைத்தான். விற்பேர் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்த லாய நங்கையைக் கண்டேன் அல்லேன். இற்பிறப்பு என்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயர்தொன்றும் களிநகன் களிநடம் புரியக் கண்டேன் என்று கூறுவதாக அமைக்கிறார் கம்பர். இக்கதையில் எதிர்த் தலைவனாக வரும் இராவணன் எல்லா நலன்களும் வாய்ந்திருந்தும் அயன்மனை நயத்தலாகிய குற்றத்திற்கு ஆட்பட்டிருந்தான். இதை அவன் தம்பியாகிய கும்பகர்ணன் வாயிலாக எடுத்துரைக்கச் செய்கிறார் கம்பர். ஆசில் பரதாரம் அவை அஞ்சிறை அடைப்பேம் மாசில் புகழ் காதல் உருவேம் வளமை கூற பேசுவது மானம் இதைப் பேணுவது காமம் கூசுவது மானுடரை நன்றும் நம கொற்றம்.
இத்தகைய இராவணனும் முதற்போரில் தோற்றுவிட்டத தோற்றவிடத்து நாணம் கொண்டு கூனிக் குறுகுவதை எவ்வளவு நயமாகக் காட்டுகிறார் கம்பர். வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும் நெடு வயிரத் தோளான் நான் நகு பகைஞர் எல்லாம் நகுவர் என்று அதற்கு நாணான் வேல்தகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியன் மிதிலை வந்த சானகி நகுவள் என்றே நாணத்தால் சாம்புகின்றான். இக்காப்பியம் மனித உணர்வுகளின் சித்திரம், உயர்ந்த எண்ணங்களின் ஓவியம், நிகரற்ற வாழ்க்கை அனுபவக் கருவூலம். வான்மீகியே இதனைப் படிக்க நேர்ந்தால் ஒரு புதுமையான காப்பியம் என்று போற்றுவாரே தவிர தம் காப்பியத்தின் தழுவல் என ஒப்பார் எனலாம். இராமன் குகன், சுக்கிரீவன், வீடன் மூவரையும் தன் தம்பிகளாகவே ஏற்றுக் கொண்டமை பற்றிக் கம்பர் தொடர்ந்து பாடிவரும் அழகு சமத்துவக் கோட்பாட்டிற்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். திருமங்கையாழ்வாரின் கற்பனையிலிருந்து இதனைக் கம்பர் வளர்த்துத் தந்துள்ளார். இராமன் வீடணனிடம் குகனோடும் ஐவரானோம் முன்பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவர் ஆனோம் எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவர் ஆனோம் புகலரும் கானம் தந்து புதல்வராய்ப் பொலிந்தான் உந்தை என்று கூறுவதிலிருந்து இதை உணரலாம். மிதிலைக் காட்சி, அங்கதன் அடைக்கலம், மாயாசனகப் படலம், தாரையின் விதவைக் கோலம், சீதையைப் பர்ணசாலையுடன் இராவணன் தூக்கிச் சென்றமை யாவும் வான்மீகி இராமாயணத்தில் இல்லாமல் கம்பர் கதைச் சுவைக்காகவும் தமிழர் பண்பாட்டுச் சிறப்புக்காகவும் புகுத்தியன என்பர். வன்மையில்லை ஓர் வறுமை இன்மையால் திண்மை இல்லை நேர் சிறுநர் இன்மையால் உண்மை இல்லை பொய் உரை இல்லாமையால் ஒண்மை இல்லை பல் கேள்வி உங்களால் என வரும் பல பகுதிகள் கம்பரின் கற்பனைத் திறனை மட்டுமின்றிக் குறிக்கோள் நோக்கினைப் புலப்படுத்தும். உணர்ச்சிக்கேற்ற நடை என்பதில் கம்பர் யாவரையும் விஞ்சி நிற்கிறார். கம்பர் சொற்களைப் பின்னுகிறார் என்பதைவிட, கருத்துக்களை நெய்கிறார் என்பதைவிட உணர்ச்சிகளையே குழைத்து உருவாக்குகிறார் என்று கூறலாம். தமிழ் மொழியைக் கையாள்வதில் அவர் பெரு வெற்றி பெற்றுத் திகழ்கிறார். பாட்டின் ஓசையிலும் நடையிலும் வைத்து மாந்தர் நடையை அவர் உணர்த்தும் திறன் ஒன்றை உணர்தலே விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயரும் கம்பன் என்ற உண்மை புலப்படும். கம்பராமாயணத்தில் தாழ்ந்த குலத்தைச் சார்ந்த குகனைத் தனது தம்பியாக இராமன் ஏற்றுக் கொண்டு பேசும் பாடல் சிறப்பான ஒன்று. துன்புளது எனின் அன்றோ சுகமுளது அதுவன்றிப் பின்புளது இடை மன்னும் பிரிவுளது என உன்னேல். முன்பெனம் ஒரு நாள்வெம் முடிவன தென்ன உன்னா அன்புள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் என இராமன் தனது சகோதரர்களைப் பட்டியலிடுவது சிறப்புடைய பாடலாகும். அசோக வனத்தில் சீதையைக் கண்டு திரும்பும் அனுமன் இராமனிடம் திரும்பி வந்து கண்டனன் கற்பினுக்கு அணியை என உரைக்கும். என உரைக்கும் ஆற்றலும் அவர் சொல்லின் செல்வன் என அழைக்கப்படுவதும் சிறப்புடைய ஒன்றாகும். தாதுகு சோலை தோறும் செண்பகக் காடுதோறும் உலாயதன்றே. இப்பாடலில் கம்பர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாயும் சரயு நதியின் வளம் இதில் கூறப்பெற்றுள்ளார். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாகக் கம்பர் குறிப்பிட்டுள்ளார். பிறர் காண வேண்டுமென்ற ஆசையுடன் சூர்ப்பனகை நடக்கும் கவர்ச்சி மிக்க நடையழகை.
பஞ்சி ஒளிர் விஞ்சி குளிர் பல்லவ மணுங்கச் செஞ்செவிய கஞ்ச நிமிர் சீறடிய ளாகி அஞ்சொழில் மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்ற பாடல் சலங்கை கொஞ்ச ஒலித்துக் காட்டுகிறது. கன்னி மாடத்தில் அன்னம் ஆடுவதைக் கண்டு அயலே நடந்து நிற்கும் சீதையின் நடையோ அமைதியான அன்ன நடையாக இலங்குகிறது. பொன்னின் சோதி போதினின் நாற்றம் பொலி பொலிவபோல் தென்உண் தேனின் தீஞ்சுவை செஞ்சொல் கவி இன்பம் கன்னி மாடத் தும்பரின் மாடே கலிபேடொடு அன்னம் ஆடு முன்துறை கண்ட கயல் நின்றாள் என பாடுகிறார். இந்த காணொளியில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு போட்டித் தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இது போன்ற முக்கிய காணொளியுடன் நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.